பெரியவா சரணம். இன்னைக்கு செப்டம்பர் எட்டு. பெரியவா இங்க இருக்கா. இன்னைக்கு தலைப்பு ஸ-நாதர். குழந்தைகளான நமக்கு அம்மா அப்பா இரண்டு பேரும் இருப்பதாக சொன்னால்தான் நாம் சனாதர்கள் என்று தோன்றுகிறது. உலகத்தில் எப்படி இருக்கிறது? அப்பா மட்டும் இருந்து அவர் என்னதான் அக்கறையாக பார்த்து கொண்டாலும் அம்மா இல்லாவிட்டால் ஐயோ பாவம் தாயில்லா குழந்தை என்று அலாதியாக ஒரு பரிதாபம் உண்டாகத்தான் செய்கிறது. அதே போல அம்மா மட்டும் இருந்து எத்தனை வசதியாக பராமரித்தாலும் அப்பா இல்லாத அனாதை குழந்தை என்று பரிவு ஏற்படுகிறது. பராசக்தி என்றோ பரமேஸ்வரன் என்றோ ஏதோ ஒரு வடிவத்தில் பரபிரம்மம் உலகத்தை ரட்சிக்கிறது என்று சொன்னால் போதாதா? எதற்காக உமா மகேஸ்வரன், லக்ஷ்மி நாராயணன், ராதாகிருஷ்ணன், சீதாராமன் என்று இரண்டு பேரை சொல்ல வேண்டும் என்று கேட்பதற்கு இதுதான் பதில். நாம் எல்லோரும் குழந்தையானதால் ஜனக ஜனனி இரண்டும் வேண்டும். ஜனகன் பிதா, ஜனனி மாதா. இவர்களில் ஒருவர் இல்லாவிட்டாலும் அனாதை மாதிரிதான் தோன்றும். இரண்டு பேரும் இருந்தால்தான் ஸ-நாதர் என்று அழுத்தமாகப்படும். பெரியவா சரணம். Thank you.